நாம ஆடி மாத சிறப்பு பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்க போகிற ராசி துலாம் ராசி. இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடத்துல ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கார். அப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் சிக்கலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. தொழில் முயற்சிகள் பண்ணும் பொழுது ரொம்ப கவனமாக பண்ண வேண்டியதாக இருக்கு. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் சிக்கல் வரும், பணம் கொஞ்சம் லாக் ஆகக்கூடிய அமைப்பில் இருக்கு. ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம். உடல் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் தொந்தரவு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. எலும்பு சார்ந்த தொந்தரவுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் மருத்துவ செலவுகள் கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த ஆடி மாதம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருட்சிக ராசி. இந்த விருட்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சூரியனுடைய ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருட்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். திருமண காலம் கைகூடக்கூடிய காலம் சொல்லலாம். அதே மாதிரி சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலமாக இந்த ஆடி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விருட்சிக ராசி அன்பர்களுக்கு ஆடி மாதம் என்பது சிறப்பான மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, நம்ம தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஆடி மாதம் என்பது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இருக்கு. போக்குவரத்துல வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமாக செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கு யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அப்படிங்கிற விஷயங்கள் இந்த மாதத்துல ஒரு வாக்கு கொடுக்கறதாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஏன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையான மாதமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிடலாம். அடுத்து மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது சொல்லிடலாம். அப்போ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு கொஞ்சம் உடல் சார்ந்த தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். சுப நிகழ்வு நடக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டுமே நடக்கும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லலாம். நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நல்லது ஏன் நடக்குதுன்னு சொல்ல முடியாது, கெட்டது ஏன் நடக்குது, ரெண்டுமே சேர்ந்தாப்புல நடக்கும். ஒன்று நல்லது நடந்தால் ஒன்று கெட்டது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்துல இருக்கும். அதனால எந்த ஒரு விஷயத்தை எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக முடிவெடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா சின்ன ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. நண்பர்கள் ரீதியான விஷயங்களாகட்டும், உறவுகள் ரீதியான விஷயங்களாகட்டும், கொஞ்சம் இந்த காலகட்டங்களும் கொஞ்சம் ஏமாற்றங்களும் வலி வேதனைகளையும் சந்திக்கக்கூடிய காலமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ஆடி மாதம் இருக்கும். அப்போ நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு, நீங்க எடுக்கக்கூடிய வேலைகளை சிறப்பாக செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய கூடிய சின்ன சின்ன சங்கட்டங்கள் தான், பெருசாலாம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ஆடி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் கவனம். ஏன் இந்த கொரு இருந்தாலும் அப்படின்னா ஆறாம் இடத்துல சூரியன் போயிட்டு இருக்காரு. அப்ப சின்ன சின்ன மனஸ்தாபங்களை வந்து போகக்கூடிய ஆடி மாதமாக இந்த காலம் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லபடியா அமையும். நல்ல முயற்சிகள் எடுக்கக்கூடிய அமைப்புல இந்த ஆடி மாதம் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஆடி மாத அன்பு, அதாவது இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் சிறப்பான மாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய கோவில் குளங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு, சுப நிகழ்வுகள் கலந்துக்கூடிய அமைப்பு, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது இவங்களுக்கு சிறப்பான மாதமாகவே இருக்கும். சில பேருக்கு ஆடி மாதம் நல்லா இருக்காது, அந்த காலகட்டங்கள் எனக்கு சரி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்பது சிறப்பான மாதமாக இருக்கும். எடுத்த காரியங்களை செயல்படுத்தக்கூடிய மாதமாகவும் இருக்கும். நல்ல முறையில் இருக்கக்கூடியது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அதுபோக நம்முடைய Ammayappar Astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் வீடியோக்கள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம சந்திப்போம். நன்றி.